ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பேக்கிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது என்ன வீடியோ, இதில் என்ன நான் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து அன்பேக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து மஸ்ட் ஒரு யூடியூபருக்கு தேவையானது தான். நீங்களும் வந்து இதை பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நான் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ரெவ்யூவில் சொல்கிறேன். ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, Velomax மைக். ஓகேங்களா? ஏன்னா ஜென்ரலாக நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது இன்டோர் ஒரு க்ளோஸ் சர்க்கிள் எடுத்திங்கன்னா நல்லா கிளியராக கேட்கும். இருந்தாலும் ஒரு பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும் ஜின்ட்டு. ஸோ அந்த மாதிரி சவுண்டு. அதுவும் முக்கியமாக வெளியில் நீங்கள் எங்கேயாவது போய் வீடியோ எடுக்கிறீங்கன்னா சுத்தமாக கேட்காது. அங்கே இருக்கிற சத்தம் தான் நிறைய கேட்கும். ஸோ அதுக்காக இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு இதை வாங்கியாச்சு. இனிமேல் வந்து இதை சேனலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இது இப்படி தான் இருக்குது. இது வந்து மைக்கு. இதில் வந்து ரெண்டு மைக் இருக்குது. நான் ரெண்டு மைக் போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து அம்மாவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று யூஸ் ஆகும். இல்லைன்னா திருப்பி நம்ம ஆர்டர் போட்டால் வேஸ்ட் தானே. ஸோ அதனால் நீங்கள் எப்பவுமே ரெண்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஒரு மைக் இருந்தால் கூட ஓகே அப்படின்னா கூட இன் இன்கேஸ் கொஞ்சம் பழசாச்சுன்னா கூட இன்னொரு மைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்று, அதுக்கப்புறம் இதோ ரெண்டாவது ரெண்டு மைக். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து மொபைலில் வந்து இன்சர்ட் பண்ணிடணும். ஸோ இது எப்படி சார்ஜ் போடணுமா? ஆமாம், சார்ஜ் எல்லாம் போடணும். நான் சார்ஜ் எல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு திருப்பியும் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ அப்போயும் இன்டோர்லேயும் நான் பேசி வீடியோ எடுக்கிறேன். அண்ட் then அவுட்டோர்லேயும் எப்படி இருக்குது, வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு இப்போ நான் வீடியோ எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட சஜஷன் ஒப்பீனியனை அப்படியே வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Okay, thank you so much.
Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சார்ஜர்லாம் போட்டேன் மைக்குக்கெலாம். இப்போ நான் பேசுறது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ மைக்லாம் வந்து அதில் வந்து செட் பண்ணிவிட்டு நான் திருப்பி அவுட்டோரில் போய் பேசுகிறேன். அப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேளுங்க. அப்புறம் மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹலோ, நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ எப்படி கேட்குது அப்படிங்கிறது வந்து இனிமேல் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இனிமேல் தான் நான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். ஓகேங்களா? இனிமேல் நான் மாடியில் போயிட்டு இதே மாதிரி பேசுகிறேன். எப்படி இருக்குது, எப்படி கேட்குது சவுண்ட் எஃபெக்ட்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். வெயிட் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டுருக்கேன். ஸோ இங்கெல்லாம் நின்னா வந்து அந்த அளவுக்கு எப்பயுமே வந்து வீடியோ எடுக்கும்போது சவுண்டு கிளாரிட்டி இருக்காது. ஒரு மாதிரி அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். பார்க்கலாம். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இனிமேல் நான் ப்ளே பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ப்ளே பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு இதை தொடர்ந்து ஒரு டென் செகண்ட் வீடியோ கண்டினியூ ஆகும். ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். Thank you. So நான் வந்து வீடியோலாம் செக் பண்ணிட்டேன். எனக்கு வந்து கிளாரிட்டி வைஸ் நல்லா தான் இருந்துச்சு வாய்ஸு. அதாவது எங்கள் வீட்டில் வந்து ஒரு க்ளோஸ்டு ரூமில் நான் வீடியோ எடுக்கும்போது நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் வந்து எடுக்கும்போது, எங்கள் வீட்டு ஹாலில் வந்து நான் எடுக்கும்போது ஒரு பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்துச்சு. இப்போ நான் வெளியே தான் நிற்கிறேன். ஆனால் மைக் போட்டிருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் Work ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்க.
Thirty feet.
அதையும் நம்ம செக் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தூரமாக போய் பேசுகிறேன். உங்களுக்கு ரெக்கார்டிங் கிளியராக கேட்குதா அப்படின்னு பாருங்கள். இங்கே வச்சிடுறேன். நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு வரேன். ஸோ நான் ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஃபீட் தூரத்துக்கு வந்துட்டேன். வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன் நான். இப்போ எப்படி இருக்குன்றது இனிமேல் தான் தெரியும். நானும் ப்ளே பண்ணி பார்க்க. வீட்டுக்குள்ளே இருக்கேன். இப்போ வந்து நான் வெளியே வரேன். ஸோ வந்துட்டேன். இவ்வளோ தூரத்தில் தான் இருக்கேன். இப்போ எப்படி கேட்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்துட்டு, டிஸ்டன்ஸ் போனாலும் அந்த வாய்ஸ் கவரேஜ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு திருப்பியும் டென் செகண்டில் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளெல்லாம் போயிட்டு வந்தேன். ஆக்சுவலி ரெக்கார்டிங் ஆன் பண்ணிவிட்டு நான் எங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தேன். ஆனாலுமே வந்து எனக்கு வாய்ஸ் நல்லாவே கிளியராக ரெக்கார்ட் ஆயிருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஸ்டார்டிங் இனிஷியலாக இருக்கிற ஒரு யூடியூபர்ஸ்க்கு இந்த மாதிரி மைக் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் அமேசானில் தான் வாங்கினேன். என்ன ரேட்டு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கிக்கோங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓகே தான். அந்த அஞ்சு ஸ்டார் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ஃபோர் ஸ்டார் கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு மைக் வருது. நீங்கள் சிங்கிள் மைக்காக வாங்காதீங்க, ரெண்டு மைக் வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் சிங்கிள் பர்சனாக இருக்கீங்க வீட்டிலனா கூட ஒருத்தங்களுக்கு இது யூஸ் ஆனால் கூட இன்கேஸ் ஒரு சார்ஜ் இல்லை அப்படி இல்லைன்னா வந்து நம்ம தேவைப்படும் இல்லையா, இன்னொரு மைக்கு தேவைப்பட்டதுன்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா கூட இன்னொரு மைக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு மூணு பேர் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தேவைப்படுதுன்னா அந்த ரெண்டு மைக்கு நல்லா எனக்கு தெரிஞ்சு நல்லா ஒரு அளவுக்கு ரேட்லாம் நல்லா பர்ஃபெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதோட யூசேஜும் நல்லா இருக்குது. சரி, போக போக எப்படி இருக்குன்னு தெரில, நான் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு ரிவ்யூ இந்த மைக் பற்றி. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. Thank you so much.